அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற செயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர் தாலி செயின்ஸ் எல்லாமே வந்து three layer gold plated polish போடப்பட்ட செயின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு செயின். இது வந்து நம்ம பாப்பிரெட்டிப்பட்டிலேருந்து ஆர்டர் பண்ண மேடமுக்கு ரொம்ப நன்றி, சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இது வந்து three layer gold plated polish போட்டு வந்துருச்சு. பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் காட்டுறது எல்லாமே வெள்ளி தாலி செயினை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இடையில வந்து எனக்கு உடம்பு சரியில்லாதனால எனக்கு உடம்பு சரியில்லாதனால சரியாக வீடியோ பண்ண முடியலைங்க. அதனால் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதேமாதிரி செயின்ஸையும் வந்து நான் எதுவும் ஒர்க் பண்ண முடியல, அனுப்ப முடியல. ஃபோக்கஸ்டாக உங்கள்கிட்ட பேசணுங்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணி உங்களுக்கு வீடியோ பண் வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச செயின் தான், நிறைய பேர் ஆர்டர் பண்ணுற செயின் தான். வெள்ளி தாலி chain three layer gold plated polish போடப்பட்ட திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து ரெண்டு செயின் ஆர்டர் பண்ண லதா மேடம் அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ரெண்டு செயினும் அவங்களுக்கே தான், ரெண்டு செயின் ஆர்டர் பண்ணாங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த செயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளி செயின் வந்து ஃபார்மேட்டில் செஞ்சு வந்துருச்சு. நம்ம ஆசாரி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செஞ்சு வந்துருச்சு. இதுக்கு இன்னும் பாலிஷ் பண்ணலை. பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வாட்டி காட்டிடுறோம். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க இல்லைங்களா, இந்த மாடல் இந்த மாடல் தான் இந்த மாடல். இதை பார்த்துட்டு தான் இதை ஆர்டர் பண்ணாங்க. இப்போ இது வந்து பாலிஷ் பண்ணுறதுக்கு ஒரு மூணு நாளாச்சும் ஆகும். இன்றைக்கி பாலிஷ் கொடுத்துருவோம், மூணு நாள் கழித்து நம்மக்கிட்ட வந்துடும். மறுபடியும் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த செயினை ஆர்டர் பண்ண விஜயண்ணா அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த ரிங் செயின் பார்த்தீங்க இல்லைங்களா, குண்டு செயின். அந்த குண்டு செயின் பாலிஷ் பண்ணாமல் இப்படி தான் இருக்கும். அதாவது three layer gold plated polish போடாமல் இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த செயின் வந்து சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செய்யப்பட்ட வெள்ளி தாலி செயின். டெய்லியுமே நீங்கள் போட்டுக்கலாம், டெய்லியும் போட்டுக்கலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கண்டிப்பாக கழட்டி வச்சிடணும். வாரண்டி கேரண்டிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. வாரண்டி கேரண்டிலாம் நாங்கள் எப்பயும் கொடுக்குறது இல்லைங்க. வாரண்டி கேரண்டி கொடுத்தா கவரிங் ஷாப் மாதிரி ஆகிடும். அதுக்காக செயின் நல்லா இருக்காது அப்படின்னு அர்த்தம் இல்லை. மூணு மாதத்துக்குள்ளே அந்த செயினில் பாலிஷ் வந்து போச்சு அப்படின்னா ஃப்ரீ பாலிஷ் நாங்களே போட்டு கொடுப்போம். மூணு மாதத்துக்கு மேலே எப்போ போனாலும் நீங்கள் அமௌண்ட் கொடுத்து போட்டுக்கணும். எங்ககிட்டயே கொடுத்தீங்கன்னா நாங்கள் அமௌண்ட் நான் அமௌண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்களே உங்களுக்கு பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். Three layer gold plated polish இருக்குது. இந்த ஒரு செயின் இப்போ பாருங்கள், இந்த செயின் இது பாலிஷ் பண்ணி வந்துடும். இந்த செயின் வேணும்னா சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். நாலு பவுன் இது. இந்த ஒரு செயின் அவைலபிள் இருக்குது, அவைலபிள் இருக்குது. இந்த ஒரு செயின் வந்து வேணும்னா சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். இந்த ஒரு செயின் அவைலபிள் இருக்குது. இது ஒன்று தான் இருக்குது. வேணும்னா உடனே கொஞ்சம் சீக்கிரம் கூப்பிடுங்க. இது வந்து நாலு பவுன். இந்த செயின் பாருங்கள், பேசிக் கோதுமை செயின். இது ஆர்டர் பண்ண சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ண மேடம்க்கு சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இது வந்து three layer gold plated polish இன்னும் போடலை, போட்டுட்டோம். ஃபண்ட் அதை வந்து இது வந்து பேசிக் மாடலு, கிளாஸ் கட்டிங்கு, உங்களுக்கே தெரியும். கோதுமை செயின் எல்லாருக்கும் பிடிச்ச மாடலு, ஃபண்டமெண்டல் மாடலு.
Basic model. இந்த மாதிரி உங்களுக்கு செயின் வேணும்னா நீங்கள் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க. உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு மாடல் ரேட்டு எல்லாமே அனுப்புவோம். பார்த்துட்டு எந்த செயின் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். குறைஞ்சது இருபத்தி நாலு கிராம்லேருந்து அதிகபட்சம் எண்பது கிராம் வரைக்கும் செஞ்சு கொடுக்குறோம். இருபத்தி நாலு கிராம்லேருந்து தான் செய்கிறோம், இருபத்தி நாலு கிராம் கீழே செய்கிறதில்ல. அதே மாதிரி இதுக்கு எத்தனை வருஷம் கேரண்டி, எத்தனை வருஷம் வாரண்டி அப்படிலாம் கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்தா எங்கள் கிட்ட இருக்கிற கோல்டு ஜுவல்ஸ் சேல் ஆகாது. கோல்டு ஜுவல்ஸ் தான் நாங்கள் மெயினாக செஞ்சு கொடுக்குறோம். இது வந்து கேட்குற கஸ்டமருக்கு ஆர்டர் பேஸில் மட்டும் செஞ்சு கொடுக்குறோம். கோல்டு ஜுவல்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. கோல்டு ஜுவல்ஸ் எடுக்கிறவங்களுக்கு nine one six Z M twenty two carat B I S hallmark gold jewels எடுக்கிறவங்களுக்கு செய்கூலி கிடையாது. சேதாரத்தில் உங்களுக்கு வந்து ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். அது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட கோல்டை பற்றி டீட்டெயில் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. அதை ஃபோனில் தான் சொல்ல முடியும், டைரெக்டாக வீடியோவில் சொல்ல முடியாதுங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி செயின்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது புதுசில் இப்படி மொட மொடன்னு இருக்கும், புதுசில் மொட மொடன்னு இருக்கும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண சரியாயிடும். அதே மாதிரி இன்னொரு வாட்டி சொல்லிடுறேங்க, இதை டெய்லியும் யூஸ் பண்ணலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வச்சுக்கணும். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வச்சுக்கணும். ஓகேங்களா? வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, எப்போனாலும் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இல்லை ஃபோன் பண்ணி கூட கேளுங்க. இந்த வீடியோவை தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ப்ளீஸ் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், நிறைய இருந்தால் மற்றவங்ககிட்ட சொல்லுங்கள். என்றும் என்றென்றும் உங்கள் ஆதரவுடன் Salem S R T jewellery. Thank you.